இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கற ராசி கடக ராசி. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படிங்கிற உண்மையை அறிந்து செயல்படக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த கடக ராசி என்பவர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது? வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா? கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது? இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரி பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய நண்பரோட நட்சத்திரம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நட்சத்திரம் தெரியலனா கூட ராசி என்ன அப்படிங்கிறத தெரிவிங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அதாவது ஒரு சில ராசிகள் மூலியமாக தான் உங்களுக்கு நல்ல ஒரு உதவியோ நல்ல ஒரு முன்னேற்றமோ இருக்கும். மற்ற எல்லா ராசிக்காரங்களும் உங்களுக்கு உதவுவாங்க, நட்பாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு நட்பு ராசியாக சில ராசிகள் மட்டும்தான் இருக்குது. அந்த ராசிகள் உங்களுடைய நண்பர் இருக்காரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதற்காக தான் இந்த வீடியோவில் உங்களுடைய நண்பருடைய ராசி என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். சரி, இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய முயற்சியில் சின்ன சின்ன தடைகள் வரும். அந்த தடைகளை எதிர்த்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 12ஆம் இடத்துல சூரியன் குரு வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் தருவார். லேத்து பற்ற வச்சுருக்கவங்க, செங்கல் வியாபாரம் செய்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி ஏதாவது மருத்துவ உபகரணங்கள் தயாரிக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அமோகமான வளர்ச்சி, நல்ல ஒரு ஆதாயத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். நேரத்தில் திரவ பொருள் விற்பனை செய்கிறவங்க, உதிரி பாகங்கள் விற்பனை செய்கிறவங்க, இரும்பு கட்டிட தொழில் சார்ந்த இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தடைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலதிகாரி மூலமாக நல்ல ஒரு பாராட்டும் நல்ல ஒரு மரியாதையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன இடர்பாடுகளை அப்பப்போ சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கவனமாக இருந்துக்கோங்க.
ஷேர் மார்க்கெட்டிங் தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக எரிவாயு வேளாண்மை பொருள்கள் சார்ந்த வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டியெல்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கை கால் வலி, உடல் அசதி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஆதரவற்ற முதியவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை இந்த காலகட்டத்தில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கடகராசி என்பர்கள் குறிப்பாக முடியாத இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், அயனசைன போகஸ்தானத்தில் சூரியனும் சந்திரன் குரு என 3 கிரகங்கள் வலம் வருது. இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ரொம்ப யோகமான பலனை வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு தருவார். அயன சயனம் விரயஸ்தானத்திற்குரிய புதன் ராசியில் இருப்பது நிறைய மாற்றங்கள், நிறைய முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பேசியே பல காரியங்களை சாதிப்பீங்க. உங்களுடைய அறிவுத்திறமை இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். சுப பலன்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. எடுத்த காரியத்துல எல்லாம் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புத்தி கூர்மையை பயன்படுத்தி வெல்லக்கூடிய யோகம் இந்த கடகராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய மனோதிடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவசரப்பட்டு யாருக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வாக்குறுதி கொடுக்காதீங்க. திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் திடீர் திடீர்னு மருத்துவ செலவுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சின்ன பாதிப்பு தானே அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உடனடியாக மருத்துவர்கிட்ட அனுப்பிச்சிட்டு போய் உரிய மருத்துவ ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரி கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்ல பலனையும் நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க இந்த காலகட்டத்தில் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த கடகராசி என்பர்களுக்கு அமையும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற வாரத்தில் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணை மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பெண்கள் இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டு எந்த ஒரு வாக்குறுதியுமே கொடுக்காதீங்க. குறிப்பாக உங்களுடைய உறவுங்க மத்தியில் இருக்கும்போது எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி கடன் வாங்குற விஷயத்தில் கடன் கொடுக்குற விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் குறிப்பாக நிதி சம்மந்தமாக எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு விவேகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் சக மாணவர்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. குறிப்பாக உங்களுக்கு ஏதாவது டவுட்டு இருக்குது அப்படின்னா உடனடியாக ஆசிரியர்கிட்ட கலந்து ஆலோசித்து அந்த டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்போது உங்களுடைய கல்வி ரொம்ப மேன்மை அடையும், நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களை பொறுத்த வரையிலும் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும். அது ஒரு சிலரால் சின்ன சின்ன மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்கவே கேட்காதீங்க. கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி ஒரு முக்கிய முடிவுகளை எடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். முக்கிய முடிவு எடுக்கும்போது 2 பேரும் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவு எடுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். முக்கிய பொறுப்பெல்லாம் உங்களை தேடி வரும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் சாதகமான பலனை எதிர்பார்க்கறதுக்கு கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வருமானம் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பகை வேண்டவே வேண்டாம். இந்த காலகட்டத்தில் யாருக்கிட்டையுமே பகை பாராட்டுதீங்க. அதே மாதிரி மனதில் ஒரு இனம் புரியாத கவலை, ஒரு பிரச்சனை இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மனம் குழப்பமாக இருக்கக்குள்ள முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப குழப்பமாக இருக்கிற நேரத்தில் தியான பயிற்சி, யோகா பயிற்சி இதெல்லாம் உங்களுக்கு நிம்மதியை தேடி தரும். இந்த காலகட்டத்தில் எல்லாம் செய்து பாருங்கள். மனதில் இருக்கிற அந்த குழப்பங்கள் குறையும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கூட சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் திடீர் திடீர்னு வரும். கடன் வாங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்க்கிறது கூட நல்லது. சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு ஒரு சில இடத்துல வீண் அவமானங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா சந்திர பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் அவரை வழிபடுறதன் மூலிமா உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மனம் தெளிவு பெறும். பொருளாதார செயல்கையும் படிப்படியாக உயரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கடகராசி என்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.